எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லோருக்கும் கோடீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற ஆசை இல்லைங்களா? அதனால் கோடீஸ்வர யோகம் வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னென்ன குபேரருக்கு பிடிக்கும் அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். குபேரருக்கு சம்பா அரிசியால் செய்யப்பட்ட அவல் நிவேதனம் மிகவும் உகந்தது. அது மென்மையான இழைகளால் ஆனதாக இருக்க வேண்டும். சித்திரை முதல் நாள், சித்திரா பௌர்ணமி, அட்சய திருதியை போன்ற நாட்களில் வெல்லம் அல்லது கருப்பட்டி பாகுடன் சேர்த்து அவல் சாப்பிடும் பழக்கம் குபேரரின் விருப்பத்தை வெளிப்படுத்துகிறது. குபேரன் சாட்சாத் அந்த திருமாலை வெங்கடேசன் பெருமாளுக்கே கடன் கொடுத்து உதவும் அளவுக்கு செல்வாக்கு மிக்க தன்வந்த கடவுளான குபேரரின் அருள் பெற வேண்டுமெனில் லட்டு மற்றும் சீதாப்பழ பாயாசம் படைத்து அவரை வணங்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.